சென்னை உள்ளகரம் நூற்றி எண்பத்து ஐந்தாவது வார்டில் மழைநீர் வடிகால் கால்வாய் அடிக்கடி அடைத்துக் கொள்வதால் வார்டு பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளா தேவி திவாகரிடம் கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து வார்டு மக்கள் நலன் கருதி மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளா தேவி திவாகர் அவர்களும் வட்ட செயலாளர் திவாகர் அவர்களும் இணைந்து அந்த வார்டுகளில் ஆய்வு செய்து கால்வாயில் அடைத்துள்ள மண்களை அகற்றுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு மக்கள் நலன் கருதி அந்த கால்வாயை சரி செய்யும் வரை மாமன்ற உறுப்பினரும் வட்ட செயலாளரும் அந்த பணிகளை சரி செய்யும் வரை உடனிருந்து பணியாளர்கள் அந்த பணிகளை முடித்தவுடன் பொதுமக்களிடம் டேக் பொதுமக்களிடம் இனி எந்த குறைகள் இருந்தாலும் நாங்கள் நேரடியாக வந்து செய்வோம் என்று கணவன் மனைவி இருவரும் மக்களுக்கு உறுதியளித்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் மாமன்ற உறுப்பினருக்கு வட்ட செயலாளருக்கும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டு தெரிவித்தனர். இந்த ஆய்வில் மாநகராட்சி ஊழியர்கள், கட்சி நிர்வாகிகள் என கலந்து கொண்டனர்.